அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு நாம் கனம் செலுத்தி மகிமை செலுத்தி ஒரு பாடலை பாடி தேவனை ஆராதித்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? நீர்தானையா என் வாஞ்சையெல்லாம், உம்மைத்தானே நான் பற்றி கொண்டே. நீர்தானையா என் வாஞ்சையெல்லாம், உம்மைத்தானே நான் பற்றி கொண்டே. விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? உம்மோடுதான் எப்போதும் நான் வாழ்கிறேன், உம்மோடுதான் எப்போதும் நான் வாழ்கிறேன். எனக்குரிய பங்கும் என்றென்றும் நீதானையா, எனக்குரிய பங்கும் என்றென்றும் நீதானையா. நன்றி ஐயா நாள் முழுதும் நல்லவரே வல்லவரே. நன்றி ஐயா நாள் முழுதும் நல்லவரே வல்லவரே. விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை தவிர எங்களுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லைப்பா. எல்லா சூழ்நிலையிலும் எங்கள் கூட இருக்கிற நல்ல தகப்பனாக தெய்வமாக நீங்கள் இருக்கிறதற்காக நன்றி. இந்த நேரத்திலையும் கூட ஒருமனப்பட்டு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் நடுவிலே இந்த நாட்களில் பெரிய காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலையும் கூட யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும்போது, அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று நம்ம அங்கே வாசிக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று இங்கே யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களையும் கூட இந்த பூமியிலே நம்ம வாழ்வதற்கு நமக்கு உணவு ரொம்ப தேவை. ஆகாரம் இல்லாமல் நம்ம யாருமே வாழ முடியாது. சுவாசம் இல்லாமல் வாழ முடியாது. தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது. இதெல்லாம் இந்த பூமியிலே நமக்கு வாழ்வதற்கு தேவையான சில அடிப்படையான தேவைகளாக இந்த நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படிப்பட்ட தேவை உலகத்திலே நம்ம சரீரத்துக்கு எப்படி இருக்கிறதோ அதுபோல இந்த பூமியிலே மாத்திரமல்ல, நித்திய ராஜ்யம் வரைக்கும் நமக்கு மிகவும் அவசியமான ஒன்று என்னவென்றால், ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக அவருடைய வார்த்தை நமக்கு அவசியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதிக்க வந்தபோது இந்த கல்லை அப்பமாக புசியும் என்று பிசாசு இயேசுவை பார்த்து சொன்னபோது இயேசு சொன்னார், மத்தேயு 4:4, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்னை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில வாழ்வதற்கு உலக பிரகாரமான சில அடிப்படை தேவைகள் நமக்கு தேவைதான், அவசியம்தான், அது மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு வெறும் உணவும் உலக பிரகாரமான காரியம் மாத்திரமே நமக்கு போதும்னு எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும் என்றால் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறீங்க. எனவே தெரிந்து கொள்ளணும், இந்த உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு வாழ்வதற்கு தேவனுடைய வார்த்தை ரொம்ப அவசியம். அவருடைய வசனத்தினால தான் இந்த பூமியில் இயேசுவுக்காக நீங்கள் வாழ முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் நீங்கள் சங்கீதத்திலே 19ஆம் சங்கீதம் அதனுடைய 10வது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அங்கு வேதம் சொல்லுகிறது, அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமாக இருக்கிறது. அங்கே யோபு சொல்லும்போது சொன்னார், என்னுடைய ஆகாரத்தை விட எனக்கு தேவனுடைய வார்த்தையாக ரொம்ப அவசியங்கிறார். இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறாரு, அது பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து வரக்கூடிய தெளிதேனிலும் மதுரமாக இருக்கிறதாம். பாருங்க, பொன்னை விட விலையேறப்பட்டது, தேனை விட விலையேறப்பெற்றது தான் கடவுளுடைய வார்த்தை என்று நமக்கு இங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த நாளிலும் கூட வேத வசனம் நமக்கு பொன்னை விட வெளியேறப்பட்டது. பொண்ணுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது பாருங்க, அதை விட ரொம்ப மதிப்பு மிக்கது ஆண்டவருடைய வார்த்தை. தேனை பாருங்க, எவ்வளவு அழகாக நம்ம அதை புசிக்கிறோம், அது எவ்வளோ ருசியாக இருக்கிறது. தேனை சாப்பிடாதவங்க விரும்பாதவங்க பூமியில் யாரும் இருக்க முடியாது. அதை விட வேத வசனம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது, அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது, அது நமக்கு நன்மையாக இருக்கிறது. எரேமியா தீர்க்க தரிசனம் 15:16 வாசிக்கும் போது, அந்த வார்த்தை கிடைத்த உடனேயே நான் அதை உட்கொண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறாரு. அந்த பகுதியை நீங்கள் படித்து பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை கிடைக்கப்பெற்ற உடனேயே நான் அதை உட்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது. ஏன் தேவனுடைய வசனம் உணவை விட, தேனை விட, பசும் பொன்னை விட விலையேறப்பெற்றதாக இருக்கிறது என்றால், அதுதான் ஒரு மனுஷனுக்கு மகிழ்ச்சி, அதுதான் ஒரு மனுஷனுக்கு ஆசீர்வாதம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எனவே இந்த நாளில் இந்த உலக பிரகாரமான காரியங்களில் மாத்திரம் நீங்கள் நாட்டம் கொண்டு வாழ்ந்துடாதீங்க. உங்களுக்கு அவசியமான ஒன்று இருக்கிறது, அது கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தை இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது. இந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தை. இந்த வார்த்தை நம்மளோடு பேசுகிறது. இந்த வார்த்தை நம்முடைய இருதயத்தை ஆறுதல் படுத்துகிறது. இந்த வார்த்தை நம்முடைய ஆத்துமாவுக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது. எனவே கர்த்தருடைய வேதத்தை தினமும் நீங்கள் வாசித்து தியானிக்க மறக்காதீங்க. ஆலயத்துக்கு போகும்போது வேதத்தை கையில் கொண்டு போங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் இல்லை என்றால் எனக்கு பைபிளே இல்லை, சொந்தமாக எனக்கு பைபிள் வாங்குவதற்கே வழி இல்லை என்று நீங்கள் இருக்கிறீங்கன்னா, நீங்கள் திரையில் காணக்கூடிய நம்பருக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு வேத புஸ்தகத்தை நான் இலவசமாக உங்களுக்கு அனுப்பித்தர ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய வேத வசனம் நம்முடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாக இருக்கிறது, மறந்து போயிடாதீங்க. எனவே தினமும் வேதத்தை வாசித்து அந்த வேதத்தின் மூலம் வருகிற நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்க. வேதத்தை உங்கள் வாழ்க்கையில் உயர்வாக வைக்க மறவாதீர்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த நாளிலையும் கூட உம்முடைய வேத வாக்கியம் எங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சமாகவும் எங்களுக்கு உணவை விட மேலானதாகவும் தேனை விட விசேஷித்ததாகவும் பொன் வெள்ளியை பார்க்கிலும் விலையேறப்பட்டதாகவும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதை வைத்துக்கொள்ள எங்களுக்கு பொக்கிஷமாய் நீர் தந்ததற்காய் நன்றி. அந்த வேதத்தின் மூலம் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆறுதலும் ஆசீர்வாதமும் அடைவார்களாக என்று சொல்லி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்ததற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.